ஆவதும் பெண்ணாலே மனுஷே அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஏழாம் வகுப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கவிதை பிழையில காடுங்கிற தலைப்புல ஒரு மனப்பாட பாடல் இருக்கு. இந்த பாடலை இப்ப நான் பாடி காட்டின திரையிசை வடிவத்துல தான் கேட்க போறீங்க. பாடலை கேட்கலாமா? பச்சை மயில் நடிக்கும், பன்றி கிழங்கெடுக்கும், நச்சரவம் கலங்கும், கிளியே நரியலாம் உளையிடும். அதிமதுர தழையை யானைகள் தின்றபடி புதுநடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி. சிங்கம் புலி கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் தெரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே. இந்த பாடல் பிடித்திருந்தால் விருப்ப குறியீட்டை அழுத்துங்கள். ஏழாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கும் அனுப்புங்கள். வேறொரு பாடலோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடை பெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.